பிஜேபி ஆர்எஸ்எஸ் கொடுத்த அஜெண்டாவில் தான் அண்ணன் ஜான்பாடியன் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து வேலை செய்கிறாங்களா எப்பா பிஜேபி கூட்டணியிலேருந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து வெளியில் வந்து எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியுமா நீ தான் அரசியல் கட்சியில தான் பயணிக்கிறியா இல்லை வேற எதிரியும் இருக்கியானே அவர் அதை விட்டே வந்துட்டாரு சரியா அது ஒரு கற்றுக்கணும் அண்ணன் ஜான்பாடின்னே

எத்தனையோ குடும்பத்தில் வந்து ஒரு குடும்பத்தில் நாலு பொம்பளை பிள்ளை இருக்கும் மூணு பொம்பளை பிள்ளை இருக்கும் ரொம்ப வறுமையில் இருப்பாங்க ஓடக்குறிச்சியில் இருப்பாங்க அவங்க மேலே ஏன் உங்களுக்கெல்லாம் காதல் வர மாட்டேங்குது வசதியான இருக்கக்கூடிய பிள்ளைய மட்டும்தான் வந்து காதல் வரும் பிள்ளைய ஒரு வசதியாக ஒருத்தர் இருக்கிறேன் அப்படின்னா அந்த பிள்ளைய ஒரு நல்ல இடத்துல கட்டுக் கொடுக்கணும்னு எவனுக்கான இந்த பெற்றவனுக்காக இருந்தாலும் ஆசை இருக்கத்தான் செய்யும் ஒன்னுமில்லாங்க கூப்பிட்டு போகும்போது அவனுக்கு போக வரத்தான் செய்யும் அப்போ நம்ம என்ன பண்ணணும் நம்மளோட தகுதி என்னன்ற தெரிஞ்சுக்கணும் ஒரு வீட்டு பிள்ளை வந்து நம்ம விரும்புறோமா நம்ம அதை மாதிரி பணத்துல வந்து நம்ம முன்னேறணும் கல்வியில் வந்து நினைவிடங்களில் வந்து இந்த வந்து எத்தனையோ திருமணம் முடிச்சுட்டு தான் இருக்காங்க எல்லாம் வந்து படுகொலை நடக்கலையே ஓ சமூகம் சார்ந்தவன் இன்னொரு சமூகத்தில் முடிச்சிருப்பா இன்னொரு சமூகம் சார்ந்த ஓ சமூக பொண்ணு எடுத்திருப்பாங்க கல்யாணம் கூட்டு போயிருப்பா இந்த சிக்கல இருக்கிறாங்க இன்னைக்கு பட்டியல் கேட்கிறதே வந்து இது ஒரு சாதாரண ஒழிப்பு தான் நான் பட்டியலிட்டர் கேட்குறது என்ன பார்த்து இன்னைக்கு இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய மத்த சமூகங்களும் நான் தாழ்த்தப்பட்ட விளாடா ஒடுக்கப்பட்ட விளாடா நான் கீழ் சாதிலேடா நானே எனக்கு பட்டியல் லேட்டர் வேணும்னா அவனும் மேலே வரணும் அந்த நாகை திருவள்ளுவனருக்கு சிறந்த பேச்சாற்றல் வந்துருக்கு அந்த சீமான் போன்றே வந்து அந்த நாகை திருவள்ளுவனர்லேருந்து ஒரு சிறந்த பெஞ்ச்குமார் அண்ணனுக்கு இந்த காணொளி வாயிலாக நான் ஒரு சவால் ஒன்று விட்றேன் நீங்க சரியான ஆண் மகன் ஒன்றுமே கிடையாது ஒன்று உங்களோட மதுரையில் ஒரு அலுவலகம் இருக்கு சரிங்களா உங்க கட்சி அலுவலகம் ஒன்று இருக்குதா இங்கே எப்போ தம்பி வரணும்னு சொல்லுங்க உங்கள்கிட்ட சில சந்தேகம் இருக்குது அதை நான் கேட்கணுன்னா விரும்புகிறேன் சரி உறவுகள் அனைவருக்கு வணக்கம் நான் திரேஷ்மலர் இந்த காணொல் எதற்காக அப்படின்னா அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவரோட கட்சியில் பயணிக்கக்கூடிய முத்துக்குமார் அப்படின்ற அந்த அண்ணனுக்கு தான் இந்த காணொலி வந்து நான் பதிவென்று ஒரு யூடியூப் சேனல் வந்து பார்த்தேன் அதாவது இப்போ விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகிருக்கக்கூடிய கோவிலாங்குளம் கிராமத்தில் வந்து ஒரு இளைஞர் வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டார் அவர் வந்து அருந்தேதி சமூகத்தை சார்ந்த பையன் எதனால் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திரகுல வேளாண் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை விரும்பினால அந்த உறவினர் வந்து இந்த மாதிரி கொடூரமாக கொலை செஞ்சுட்டாங்க அதற்கு வன்மையான கண்டனத்தையும் தெரிவித்து இது போன்ற குற்றச்செயல்களுக்கு வந்து யாரும் தொணவாகாமல் கண்டிப்பாக அந்த குற்றவாளிகளுக்கு வந்து சரியான தண்டனை இதற்கு முந்தைய காணொலி வந்து நம்ம போட்டிருந்தோம் இப்போ எதற்கான இந்த காணொலி போடுறோம் அப்படின்னம்னா அங்கே நடந்த காதல் பிரச்சனைக்கும் அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்களுக்கும் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் பேசியிருக்கார் அப்படின்னு தெரில சரி இந்த வாயிலாக நான் சொல்கிறேன் முத்துக்குமார் அண்ணனுக்கு இந்த காணொலி வாயிலாக நான் ஒரு சவால் ஒன்று விடுறேன் நீங்கள் சரியான ஆண் மகன் ஒன்றுமே கிடையாது ஒன்று உங்களோட மதுரையில் ஒரு அலுவலகம் இருக்குது சரிங்களா உங்கள் கட்சி அலுவலகம் ஒன்று இருக்குதா அங்கே எப்போ தம்பி வரணும்னு சொல்லுங்கள் உங்கள்கிட்ட சில சந்தேகம் இருக்குது அதை நான் கேட்கணுன்னா விரும்புகிறேன் சரிங்களா அதை நேர்கித்து மக்கள் பறவைக்கிடுவோம் அருந்ததி மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்களா இல்லை நாங்கள் ஆண்ட சாதி பேசிக்கிட்டு நாங்கள் அவங்கள ஒடுக்குறோமா அப்படின்றது வந்து சில கருத்தில் இருக்க நம்ம பேசுவோம் சரிங்களா ஒன்று உங்களோட அலுவலகத்துக்கு எங்களை கூப்பிடுங்க அப்படி இல்லையா என்னோட அலுவலகம் அதாவது கடைச்சி நேந்தலில் இருக்குது தெரியல அப்படின்னா மூவேந்தர் புலிப்படையிட்ட கேளுங்க அவரோட ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம அலுவலகம் இருக்குது கடைச்சி நேர்தலில் அங்கே வாங்க தம்பிக்கு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா அதாவது ஏதாவது ஒரு சேனல் உங்களுக்கு சாதமாக இருக்க சேனல்லே போயிட்டு உட்காந்துக்கிட்டு எதாவது வாயிலேயே பேசிட்டு போயிடக்கூடாது சரிங்களா இன்னைக்கு அந்த படுகொலைக்கு வந்து நாங்களே வந்து உண்மையாக கண்டிக்கிறோம் என் சமூகத்தை சார்ந்த சகோதரர்களாக இருந்தாலும் அது அது கொடுமையான ஒரு இது இந்தவங்களுக்கு என் சமூ எங்கள் தேவேந்திரகுல வேளாண் சமூகத்தை சார்ந்த இளைஞராக இருந்தாலும் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு வந்து சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றோ அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தையுமே கிடையாது ஆனால் அங்கே வந்து இந்த பிணத்தை வச்சு நீங்கள் பெண அரசியல் செய்யறீங்க பாருங்க அதுதான் எங்களுக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியல அதாவது ஒரு பொதுவெளியில் பேசுறது ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்புறம் இந்த இன்னொன்று புதுசாக ஒன்று சொல்லிவிங்க வந்து இந்த பார்ப்பனியம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிங்க உங்களுக்கு இதை தவிர வேற ஒன்றுமே தெரியாது சரியா இவங்களோட தூண்டுதல் அதாவது பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் கொடுத்த அஜெண்டாவில தான் அண்ணன் ஜான்பாளின் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து வேலை செய்கிறாங்க பிஜேபி இருந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து வெளியில வந்து எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியுமா தெரியாத அரசியல் கட்சியில தான் பயணிக்கிறியா இல்ல வேற இதுலயும் இருக்கியானே அவர் அதை விட்டே வந்துட்டாரு சரியா அது ஒரு அண்ணன் ஜான் பாண்டியன்னு தலித்துனா நாக்காருன்னு சொன்னாரு ஏன் என்ன ஒருத்தன் தாழ்த்தப்பட்ட சொல்லாதரா அப்படி தான் நா கருப்புன்னு சொல்ல சொன்னாரு நீ உன் மக்களை மறுபடி மறுபடியும் தலித்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட நீ சாதி கீழ் கீழ்ச்சாதி அவனை உளவியல் ரீதியா அவனை வந்து நீ வந்து சிரமப்படுத்துற சரியா நீ பெருசா நாங்க பெருசுங்கிறியா ஒருத்தனை வந்து கோல கோலனா கடைசி தான் போவேன் ஒருத்தனை வீரனா நீ தட்டி எழுப்பு சரியா வீரனா தட்டி எழுப்புனா அடுத்த சாதிக்கு சண்டையோடு அருவலை பிடிச்சி வெட்டுங்கிறது கிடையாது இங்கேவா நீ தாழ்த்தப்பட்டவன் கிடையாது நீ கல்வியில முன்னேறு பொருளாதாரத்துல முன்னேறு அரசியல நம்ம முன்னேறணும் எவே ஒருத்தன் நம்மளை தாழ்த்தப்பட்டன்னு சொல்றோம் அதே முன்னாடி நம்ம கல்வி பொருளாதார அரசியல முன்னேறணும் நம்ம தாழ்த்தப்பட்டம் கிடையாதுன்னு சமூக இளைஞர்களுக்கு நீ சொல்லி வளர்க்கணும் அதை விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் மேடை கிடைச்சா போகும்னு அவனை நீ தாழ்த்தப்பட்டேன் தாழ்த்தப்பட்டேன் ஒடுக்கப்பட்டவன் தலித்து அரிஜனை நான் கீழ்ச்சாதினி சொல்லி சொல்லி அவங்கள வச்சு அரசியல் பண்ணி நீங்க தான் வளர்ந்துட்டு இருக்கீங்க இப்ப எந்த பொது இடத்துல அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்கள் வந்து உங்களோட அருந்தியர் சமூகத்தை வந்து தவறா பேசியிருக்காரு உங்க மேடைகளோட வந்து உங்களை பத்தி பெருமை பேசிருப்பாரு சரியா உங்களுக்கு ஆதரவு நேர இடத்துல பேச கொஞ்சமா இந்த நன்றி விசுவாசம் சூடு சுரண் எதுவுமே இல்லையா எந்த இடத்துல அறிந்த தவறா பேசிருக்கேன் ஒரு காணொலி நீ காட்டு அண்ணன் ஜான்பாண்டியனை பேசிருக்காரு அப்படின்னு டாக்டர் கிருஷ்ணசாமியே வந்து எந்த இடத்துல சமூகத்தை வந்து இழிவா பேசினாரு நீ காட்டு சாதி மறுப்பு திருமணம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரா இல்ல டாக்டர் கிருஷ்ணசாமி அப்போ ஒருத்தர் சொல்லாத மீது உன்னோட அரசியல் லாபத்துக்கு நீ என்னமோ சொல்றிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி அஜந்தா வேலை செய்யறாங்க அப்படின்னு திமுக கொடுக்குற அஜெண்டாவுக்கு நீ நாய் மாதிரி அந்த எலும்ப கவிட்டு வேலை செய்யறியா இல்ல இவங்க வேலை செய்யறாங்களா சனாதனம் நீ பேச ஆரம்பிச்சிங்க நாங்கள் இன்னைக்கு பட்டியல் விளையேற்றம் கேட்கறதே வந்து இது ஒரு சனாதன ஒழிப்பு தான் நான் பட்டியல் வெளியேற்றம் கேட்கறது என்ன பார்த்து இன்னைக்கு இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய மற்ற சமூகங்களும் நான் தாழ்த்தப்பட்ட விளையாடா ஒடுக்கப்பட்ட விளையாடா நான் கீழ்ச்சாதி இல்லாடா நானும் எனக்கு பட்டியல் விளையாட்டம் வேணும்னா அவனும் மேலே வரணும் சரியா நாங்கள் இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்லக்கூடாது தம்பி சரியா முதல் அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க மக்கள் தொகை நாங்கள் எவ்வளோ இருக்கிறோமோ எங்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப விகிதாச்சார அடிப்படையில் எனக்கான இடப்பங்கீட வேற ஒரு பட்டியலை சரியா என்ன பார்த்து இந்த பட்டியலும் இந்த சனாதனத்தை உடச்சி வெளியில தான் நாங்கள் ஆசைப்படுறோம் ஆனா உங்களை போன்ற இந்த பட்டியல் சுமதுக்கு நாங்க பாதுகாவலர் தீண்டாமை முன்னணி தீண்டாமை ஒழிப்பு சாதி ஒழிப்புன்னு சொல்லி சொல்லி சாதியை வளர்க்கறதே உங்களை போன்ற ஆட்கள் தான் சரிங்களா சாதி ஒழிக்கணும் சாதி எப்படி நீ ஒழிப்ப சாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டா சாதி ஒடிஞ்சிருமா இல்ல எந்த இடத்திலேயாவது அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களோ டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களோ உன் சமூகத்தை எதிராக இந்த மாதிரி இந்த சமூகத்தை அடி இந்த சமூகத்தை வெட்டு இந்த சமூகத்தை குத்துன்னு எங்கேயா சொல்லியிருக்காரா தலித்துனா நாக்காரிப்பு சொன்னாரு அண்ணன் ஜான் பாண்டி எதுக்கு சொன்னாரு என்ன தாழ்த்தப்படும் சொல்லாதரான்னு சொல்றாரு என் சமூகத்தை சொல்லாதரான்னு சொன்ன இது இதுல என்ன உனக்கு வந்து வன்மம் இருக்குது அப்ப நீ ஓ சமூக இளைஞர் மத்தியில நீந்தான் அவனை தாழ்த்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவன் கீழ் சாதி அவ்வளவு இல்லையா அவனை நீந்தான் வந்து அவனை வந்து சிறுமப்படுத்துற நீ அவனை வந்து மே மேன்மைப்படுத்தலை சரியா உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ இருந்துக்க சரியா நீ படிக்க வர அடுத்து வரக்கூடிய சரி இவ்வளவு தூரம் நீ ஒக்கனே வாயிலே பேசுற இல்லை அதாவது ஒரு இளைஞர் ஒரு பெண்ணும் சரி இருபத்தோரு வயது ஆண்களுக்கு ஆணுக்கு இருந்தால் போதும் பெண்ணுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் போதும் திருமணம் முடிச்சுக்கலாம்னு சட்டம் சொல்லுது ரைட்டா காதல் என்பது சாதி மதம் இனம் கடந்து வர்றத காதல் சரிங்களா இந்த சாதிக்காரன்னு பார்த்து வர்றதில்ல இல்லை நான் தெரியாமல் இந்த பட்டியலுக்கு இருக்கிற இருக்கிற சாதிக்கலாம் எத்தனையோ குடும்பத்துல வந்து ஒரு குடும்பத்துல நாலு பொம்பளை பிள்ளை இருக்கும் மூணு பொம்பளை பிள்ளை இருக்கும் ரொம்ப வறுமையில் இருப்பாங்க ஓலை குடிசையில் இருப்பாங்க அவங்க மேல ஏன் உங்களுக்கு காதல் வர மாட்டேங்குது வசதியான இருக்கக்கூடிய பிள்ளை மேல மட்டும்தான் வந்து காதல் வருமா காதல் என்பது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அந்த வயதில் வந்து ஜாதி மதம் இனம் கடந்த அது அறியாமல் வராதான் சரியா மெச்சூர் ஆகுறதுனா வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச வச்சு அவங்க வந்து ஒரு இருபத்தாறு வயசுக்கு மேலே போனாதான் அவங்க ஒரு முடிவை சரியான முடிவு எடுக்கக்கூடிய அவங்களுக்கான அந்த மெச்சூரே வரும் இருபத்தாறு வயதாவது குறஞ்சபட்சம் இருக்கணும் நீ என்ன பண்ற பதினெட்டு வயசுலயே வந்து காதல்ன்ற ஒரு முகத்தை அந்த காதல்ன்ற முகம் அந்த வயசுல யாருக்கா இருந்தாலும் இருக்கும் சரியா இன்னைக்கு பதினஞ்சு வயசுல இருந்து சினிமா துறை கையில ஆண்ட்ராய்ட் போன் வந்து இருக்கிற ரீல்ஸ் எல்லாம் பார்த்து எந்த பையன் என்னென்னலாம் தெரியல அவங்க சாமா ஆர்வ கோலம் எல்லாம் திரு கல்யாணம் காதலிக்க ஆரம்பிச்சிடறாங்க ஆனா அதோட சிக்கல்கள் எங்கேயோ முடிஞ்சிருக்கு வத்தியா அந்த பொண்ணோட தகப்பே ஒரு ஆர்மியிலயோ ஏதோ இருக்கக்கூடிய ஆள் அவரும் ஒரு கௌரவமாக இருக்கக்கூடிய ஆளு இந்த பையன் ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளியோட பையன் இவருக்கு ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறதா சொல்றாங்க அது உண்மையாக பையனோட நமக்கு தெரியாது சரியா பல முறை வான் பண்ணியிருக்காங்க அந்த பையனை வான் பண்ணியும் மறுபடியும் மறுபடியும் போய் இந்த வேலையை பார்த்தா தெரியுது இல்லை ஒரு சிக்கல் என்ன சிக்கல் இருக்குன்னு நல்லா தெளிவா வந்து அண்ணன் முத்துக்குமார் போன்ற ஆட்கெல்லாம் புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு சொந்த சமூகத்துக்குள்ளேயே சொந்த அத்தை பிள்ளை மாமன் பிள்ளையே கட்டி கொடுக்காம சண்டை ஓட்டுக்கிட்டு வெட்டுக்குத்து நடக்கிற சம்பவம்லாம் இருக்குது தெரியுமா தெரியாதா சொந்த சாதிக்குள்ளே நடக்குது அது எல்லா சாதியிலையும் இருக்குது என்ன அப்படி இருக்குது அப்படி இருக்கும்போது ஒரு உதாரணத்துக்கு இன்னொன்று சொன்ன சொல்லுவோம் ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்கும் ஒருத்தன் சாதி வெறி பிடிச்சவனா இருப்பான் சரியா ஒருத்தன் சாதி வரி பிடிச்சா கொஞ்சம் எல்லாத்தையும் பழகக்கூடிய ஒரு நியூட்ரலாக இருப்பான் ஒருத்தன் இந்த சாதி அது இதுன்னு பிடிக்க மாட்டாமல் சமத்துவமாக வாழணும் சாதியே எனக்கு பிடிக்காத அப்படின்னு ஒரு தெரிப்பேன் ஒருத்தன அப்புறானே அரிப்பேன் இதை பத்தி எதுவுமே தேவையில்ல அப்படின்னு வெகுளித்தனமா ஒரு சில பேர் இருப்பான் ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பி நாலு பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டரும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது அப்போ ஒரு சமூகம் இருக்கும்போது எவ்வளோ வித்துக்கு எவ்வளோட மைண்ட் இருக்கும் அந்த மாதிரி தான் இந்த சிக்கல் இங்கே உருவாக்குற சிக்கல்லாம் அதுதான் என்ன பணத்தை வச்சு அரைச்சியல் பண்ணிட்டு இருக்கிறேன் இவ்வளவு தூரம் வாய்ப்பு சொல்லுவேன் ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இதே உன் பகடைன்ற உன்னோட பிரிவில் இருக்கக்கூடிய பகடை தானே திருநெல்வேலியில தேவேந்திரகு வேலை சம்பந்திச்சு அந்த ஒரு இளைஞனை வெட்டி கொண்டாங்க ஞாபகம் இருக்கு அவனுக்கு அப்போ நீ எங்கே கோமாவளியான இருந்த ஆ இன்னைக்கு மட்டும் உங்கள் சமூகத்தில் ஒருத்தர் இறந்துட்டானோன்னே என் சமூகத்தில் ஒரு சில பேர் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க சரிங்களா உட்கார இங்கே விஷயம் இல்லை அவங்களை உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கள் சமூகத்தையே கேவலம் பேசினீவாரு அதே உட்காந்து கேட்டுட்டு இருந்தா யார் அதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு ஆ அந்த கொலையை நாங்கள் வந்து நியாயப்படுத்த விரும்பல சரியா அந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டு அது யாராக இருந்தாலும் சரி தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான் ஏன்னா இந்த மாதிரியான கொடூர செயல்களை செய்யக்கூடாது அதில் மாற்றுக்கிறதே கிடையாது காதலிக்கும் போது சாதி தேவைப்படுது இல்லை பழகும் போது சாதி இல்லை அடிச்சுக்கிட்டு வெட்டிட்டு உருளும் போது மட்டும் சாதி எங்கிருந்து வருது நீ சாதி வந்து காதல் என்பது வந்து சாதி மதம் இனம் கடந்து வருதுங்கிற இல்ல அப்ப உனக்கு ஏதோ ஒரு உணர்வுல வருது தானே உங்க தனிப்பட்ட குடும்பத்தோட பிரச்சனை ஏன் சமூகத்தில் கொண்டு வர நான் கேட்கிறேன் அது காசு இருந்தவனுக்கும் காசு இல்லாத பிரச்சனை இந்த பிரச்சனை சொந்த சமூகத்துக்குள்ள இருக்குது தூத்துக்குடி ஒரு சம்பவம் நடந்து கொடூரமா என்ன அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படி இருக்கும்போது படுகொலை ஒரு பிள்ளைய ஒரு வசதியா ஒருத்தர் இருக்கிறேன் அப்படின்னா அந்த பிள்ளைய ஒரு நல்ல இடத்துல கட்டுக் கொடுக்கணும்னு இந்த பெத்தவனுக்கு இருந்தாலும் ஆசை இருக்கத்தான் செய்யும் ஒண்ணுமில்ல கூப்பிட்டு போகும்போது அவனுக்குறதான் செய்யும் அப்ப நம்ம என்ன பண்ணணும் நம்மளோட தகுதி என்னன்றே தெரிஞ்சுக்கணும் ஒரு பணக்கார வீட்டு புள்ளை வந்து நம்ம விரும்புறோமா நம்ம அதே மாதிரி பணத்துல வந்து நம்ம முன்னேறணும் கல்வியில வந்து முன்னேறணும் வளர்த்துக்கிட்டு விட்டு புட்டு இன்னைக்கு சாதி மறுப்பு திருமணம் பல்டம் பண்ணி சாதி இங்க ஒளிஞ்சிருமா மேற்கொண்டு சாதி பிரச்சனை உருவாத்தான் செய்யும் சாதி ஒளிஞ்சிடாது இங்க வந்து ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல வந்து இந்த பட்டியலுக்குள்ளேயே வந்து எத்தனையோ சமூகங்களை வந்து திருமணம் முடிச்சுட்டு தான் இருக்காங்க இங்க எல்லாம் வந்து படுகொலை நடக்கலையே ஓ சமூகத்தை சார்ந்தவன் இன்னொரு சமூகத்தில் முடிச்சிருப்பான் இன்னொரு சமூகத்தை சார்ந்த ஓ சமூகத்துல பொண்ணு எடுத்திருப்பா கல்யாணம் பண்ணி கூட்டு போயிருந்திருப்பான் இந்த சிக்கல இருக்க அங்கே இந்த பிரச்சனை வரலையே எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை நடந்தவர மட்டும் உடனே கொடிய பிடிச்சிட்டு வந்துடுறீங்க அங்க போராட்டம் பண்ணீங்க அந்த உண்மை குற்றவாளிகளை வந்து கைது செய்யணும் யாராவது பேரோ சொல்றீங்க அவங்களை கைது செய்யணும்னு நீங்க போராடுனது சரி அதுல மாற்றுக்கறதே கிடையாது அதை விட்டு இந்த சமூகத்தோட தலைவரே என்ன மாணாவுக்கு நீ பேசுற உனக்கு என்ன தகுதி இருக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சனாதன மொழி பேசுறீங்க தொடர்ந்து தென் மாவட்டங்கள் இவ்வளவு படுகொலையில் நடக்கும் போதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் பெருசா தெரியலையோ அது எப்படி இப்ப பட்டியல் சமூகத்துக்குள்ள தானே இந்த படுகொலை நடந்திருக்கு ஏன் இதுல வந்து பட்டியல் சமூகத்துக்குள்ளே வந்து இந்த சிக்கல் உருவாகுதுன்னு சொல்லாம ஏன் சாதி பேர் குறிப்பிடுற இதே எங்க மீட்டிங்ல எத்தனை இடத்துல வந்துகிட்டு இந்த அந்த குட்டியா இருக்கிறவெல்லாம் பேசுவாப்ல பட்டியல் சமூகம் ஒன்றாக இருக்க வேண்டும் இவங்கள்ட்ட போய் அவங்கள அவங்கள்ட்ட போக கூடாதுன்னு இப்ப மட்டும் இங்க சாதி வந்துச்சு அப்போ உனக்கு பாதிக்கப்படும் போது மட்டும் சாதி தேவை நான் இந்த காணொலி வாயிலாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னா அண்ணன் நாகை திருவள்ளுவன் இவரை போன்ற ஆட்களை வந்து கொஞ்சம் நாவடக்க சொல்லணும் ஏன்னா அண்ணன் நாகை திருவள்ளுவன் மீது வந்து எங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு தான் வர ஆரம்பிச்சிருக்கு ஏன்னா அதுக்கான காரணம் நான் முன்னே சொல்லியிருக்கேன் அப்படி காதல் வச்சு நீங்கள் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் தனிப்பட்ட முறையில் குடும்ப ரீதியாக பார்த்துக்கோங்க சரிங்களா சமூக ரீதியாக கொண்டு வராதிங்க அண்ணன் நாகை திருவள்ளுவனுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் என்னன்னா முடிஞ்ச மட்டும் உங்க இளைஞர்களை தாழ்த்தப்பட்டவன் இவங்க வந்து நாங்கள் வந்து தாழ்ந்த சாதி தான் அப்படின்ற அவங்க உளவில் ரீதியாக அவங்கள வந்து தாழ் அவங்களோட மனநிலையை வந்து நீங்கள் சிறுமப்படுத்தாம நம்ம யாருக்கும் தாழ்ந்தவன் கிடையாது நம்ம கல்வியில் முன்னேறி நம்ம உயர்ந்த இடத்துக்கு போகணும் கல்வியில் நம்ம முன்னேறணும் பொருளாதாரத்தில் முன்னேறணும் நம்மளோட உயர்வு வந்து இப்படி மேம்படுத்தணுன்ற மாதிரியான கருத்துக்களை கொண்டு போங்க இதுதான் வந்து அந்த இளைஞர்கள் வந்து நீங்கள் வந்து இன்னும் நீங்கள் வந்து உங்க அந்த உங்க பின்னாடி ஏன்னா உங்களோட அந்த நாகை திருவள்ளுவனுக்கு வந்து சிறந்த பேச்சாற்றல் வந்து இருக்கு அண்ணன் சீமான் போன்றே வந்து அண்ணன் நாக திருவள்ளுவன் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர் உங்க இளைஞர்களை தயவு செஞ்சு மாற்று சமூக பெண்களை வந்து விரும்பாதீங்க பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணை வந்து விரும்புகிறதால வச்சுக்காதீங்க தேவையில்லாம இந்த சிக்கலை உருவாகணும் இந்த இன்னும் வந்து இங்கே சாதிச்சுகள் இருக்கத்தான் இருக்குது அனைத்து சமூகத்தோடையும் நட்பின் ரீதியா பழகுங்க கல்வியில முன்னேறுங்க பொருளாதாரத்துல முன்னேறுங்கன்னு அண்ணன் நாகை திருவள்ளுவன் உங்க இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்தணும்ன்றத தம்பி ஒரு வேண்டுகோளா வந்து இந்த காணொலி வாயிலாக வச்சுக்கிறேன் சரிங்களா ஏன்னா இங்க நிறைய சிக்கல் இருக்குது இப்ப எங்க இளைஞருக்கு நாங்க என்ன சொல்றோம் என்ன ஒருத்தன் தாழ்த்தப்பட்டேன் தாழ்த்தப்பட்டேன் சொல்ல அதுதான் நாங்க சொல்றோம் எங்க இளைஞர்கிட்ட ஏன்னா இந்த சமூகத்துக்கு இவ்வளவு பண்பாடு கலாச்சாரங்கள் இருந்தாலும் உன்னை வந்து தாழ்த்தப்பட்டனு சொல்றேன் ஏன் நீ அடுத்த சாதியை வந்து திருமணம் முடிக்க போற அந்த பொண்ணை விரும்புறங்கிறனால நீ இப்படி சொல்றா நீ அந்த பொண்ணை பாக்கலாம்னா நீ இந்த மாதிரி உன்னை சொல்ல போறானா அப்படின்னு நம்ம கேட்கறோம் அதனால வந்து உங்க முடிஞ்ச மட்டும் உங்க இளைஞர்கள் நல்வழிப்படுத்துங்க இது போன்ற காதல் என்ற அவங்களோட தனிப்பட்ட குடும்ப பிரச்சனைய சாதி பிரச்சனையா உருவாக்கி அதில் இங்கே யாரும் குளிர்காய வேண்டாம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சுக்கிறேன் மீண்டும் அண்ணன் முத்துக்குமார் அவர்களுக்கு இந்த காணொலி வாயிலா சொல்றது என்னன்னா தம்பியோட நேரடியாக விவாதிக்க வர்றாருந்தா சொல்லுங்க எந்த பல கேள்விகள் உங்களை சண்டைக்கு கூப்பிடல சரிங்களா உட்காந்து சகோதரத்துவமாக உட்காந்து எனக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளையும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் உட்காந்து ஒரு இடத்துல பேசுவோம் அதை விட்டு விட்டு ஏதோ ஒரு யூடியூப் சேனல் கிடைக்குதுங்கிறக்காண்டி சும்மா உட்காந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு போகாதீங்க சரிங்களா எல்லாரும் அவர்களை வளர்த்துக் கொள்வதற்காக மட்டும் இங்கே சிலர் இருக்கத்தான் செய்யறாங்க அரசியல்வாதிகள் இருந்து எல்லாருமே சரிங்களா அதற்கு உங்க சமூக மக்களையும் சமூக இளைஞர்களிலையும் பலிகட ஆக்காதீங்க அப்படின்றத இந்த காணொலி வாயிலா வந்து அண்ணன் முத்துக்குமார் அவர்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு குடியிலான மல்லரினும் பல்லரினும் பாண்டியரும் தேவேந்திர புலவேலா சமுதாய உறவுகள் சாதி பிரசாதி நட்பையும் தொடரிட்டு மீண்டும் அடுத்த காலத்தில் சந்திக்கிறேன்